உச்சநீதிமன்ற தலையீட்டால் மையம் வாரியாக வெளியிடப்பட்ட NEET தேர்வு முடிவுகளும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக ராஜஸ்தான் மாநிலத்தில் குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்தில் உள்ள தேர்வு மையங்களில் எழுதிய ஏராளமானோர் அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். இதனால் NEET தேர்வு முறையையே ரத்து செய்வதுதான் கல்வி வளர்ச்சிக்கு நல்லது என்று கல்வியாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இன்றைக்கி இது எங்கே போச்சு, எங்கே ரூட் காஸ் எங்கே இருக்குது, எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சுங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நீங்கள் ஒரேடியாக இந்த இந்த இதை அபாலிஷ் பண்ணி அடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு பேசிக்கலி வந்து இந்த எக்ஸாம் அந்தந்த அத்தாரிட்டிஸ்டே கொடுத்துட்டு, ஏன்னா நீங்கள் வந்து எதெல்லாம் வந்து ஒன்றா பண்ணலாம் அப்படிங்கிறதுல சில விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் ஜிஎஸ்டியை ஒன்றா பண்ணிட்டீங்க, that's very good. But student அட்மிஷனை maximum complicate பண்ணுறோம். இது மாதிரி விஷயங்களில் குழந்தைங்களோட எதிர்காலம், இது நேஷன் பில்டிங். நீங்கள் டிஜிட்டல் டிஜிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபவுண்டேஷனே இல்லாமல் நீங்கள் மேலே பில்டிங் கட்டுறீங்க. இதில் குழந்தைங்களோட எதிர்காலம் வந்து ஒரு கேள்விக்குறியாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.